السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب هب لي من الصالحين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الرجل لترفع درجته في الجنة فيقول إن لي هذا، فيقال باستغفار ولدك لك. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலகவேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள்புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நேற்றைய தினம் குழந்தையர் தினம் என்று நமது இந்திய தேசத்தில் கொண்டாடப்பட்ட நாள். உலகளாவிய அளவில் ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதை அந்த வருடத்தில் நவம்பர் இருபதாம் தேதியை குழந்தைகள் தினமாக நிறுவப்பட்டது. அதே நேரத்தில் இந்திய தேசத்தில் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதியை குழந்தைகள் தினமாக பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த நாளில்தான் இந்தியாவுடைய முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த நாள். ஏன் அவர்கள் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக நினைவு கூறப்படுகிறது என்கிற போது, முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குழந்தைகள் மீது அதீத பாசம் கொண்டவராகவும், குழந்தைகள் தான் சமூகத்தின் வளர்ச்சிக்கான மைல்கல்லும் என்றெல்லாம் குழந்தைகள் மீது பாசத்தை அவர் வாரி இறைத்ததினால் குழந்தைகள் தினமாக அவருடைய பிறந்த நாளை இந்திய தேசத்தில் காணப்படுகிறது. உண்மையில் இஸ்லாம் குழந்தைகளை பற்றி சொல்லுகிற தகவல் என்ன? இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் குழந்தைகளுக்கு இஸ்லாம் கொடுக்கிற முக்கியத்துவம் என்ன? இஸ்லாத்தில் யாருக்கும் மரியாதை இல்லாத பார்வை இல்லை, எல்லோர்களுக்கும் மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சரிசமமான கோட்பாடை கொண்ட ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம். எப்போதும் அடிக்கடி நாம் கேள்விப்படுவதைப் போல தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்கிற பாகுபாடு இல்லாத இஸ்லாம் பாச வரிசைகளில் கூட குழந்தைகள் மீதும் பாசங்களையும் சரி, அவர்களுக்கான உரிமைகளையும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வி உரிமைகளும் சரி, அத்தனையும் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதில் கொஞ்சமும் இஸ்லாம் விட்டு கொடுத்ததில்லை, பின்தங்கியதும் இல்லை. அல்லாஹ் குழந்தைகளை பற்றி குர்ஆனில் சொல்லும் போது குழந்தைகளை யாருக்கு நாம் வழங்குவோம் என்று அல்லாஹ் பேசுவான். லில்லாஹி முல்குஸ் ஸமாவாதி வல் அர்த்.
அல்லாஹ் துவங்குகிறான், லில்லாஹி, அல்லாஹுவிற்கே சொந்தம், முல்கு சமாவாத்தி, வானம் பூமியினுடைய ஆட்சி, அதனுடைய அதிகாரம், அதை பராமரிப்பது என்று துவங்குகிற அத்துணை பொறுப்புகளுக்கும் உரிமையானவன், கடமைப்பட்டவன் அல்லாஹ். அவனுக்கே அத்தனையும் சொந்தம் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை படைப்பான். எதையெல்லாம் எதையெதையெல்லாம் ரப்பு நாடுகிறானோ அதையெல்லாம் படைப்பான். ஏன் இதை படைத்தாய், இதை படைக்கவில்லை என்று ஒரு கேள்வி தொடுப்பதற்கு ரப்பிடத்தில் இடமில்லை. அவன் நினைத்ததை நடத்துவான், நினைத்ததை தடுத்தும் வைப்பான். அந்த வரிசையில் அடுத்த அல்லாஹ் சொல்லுவான், யஹபு லிமன் யஷாஉ இனாதா, நாம் நாடியவருக்கு, அவன் நாடியவருக்கு அல்லாஹ் பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை கொடுக்கிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆண் பிள்ளைகளையும் கொடுக்குகிறான். ரப்பனுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. ரப்பு வழங்கிய எந்த பொருளாக இருந்தாலும் சரிதான், அந்த பொருளை பற்றிய கேள்வி கணக்கும் நாளை மறுமையில் நமக்கு உண்டு. குழந்தை வேண்டும் என்று கை உயர்த்தி வானை நோக்கி நாம் துஆக்களை சொல்லுகிற பொழுது ரப்பு நாம் கேட்கிற துஆவை கபூல் செய்து குழந்தைகளை தந்து விடலாம், அல்லது பொருளாதாரத்தை தந்து விடலாம், அல்லது செல்வ செழிப்புகளை தந்து விடலாம், வீடு வாசல்களை தந்து விடலாம். குல்லுக்கும் ராயின், உனக்கு வழங்கப்பட்ட அத்தனைக்கும் நீ பொறுப்புதாரி. வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி, உன் பொறுப்பில் வழங்கப்பட்டிருக்கிற அத்தனை பொறுப்புகளை பற்றியும் நாளை மறுமையில் நீ கேள்வி கேட்கப்படுவாய். அப்ப ரப்பு வழங்கப்பட்ட அத்தனையும் நமக்கு கேள்வி உண்டு. அது மிக முக்கியமாக அல்லாஹ் வழங்கிய, அவன் நாடிய முறையில் வழங்கிய ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் அல்லாஹ் அதை பற்றிய கேள்விகளையும் நமக்கு கேட்கிறான். ரப்பு வழங்கின இந்த குழந்தை செல்வத்தை நாம் அது ஒரு பருவம் வரையிலையும் வருகிற போது, அல்லது ஒரு பருவம் வரையிலையும் அது வரும் வரையிலையும் அந்த குழந்தை செல்வங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாச கட்டங்கள் உண்டு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒழுக்க கட்டங்கள் உண்டு, அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் உண்டு. அத்தனையும் சரியான முறையில் ஒரு பெற்றவர்களிடத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு ஹதீஸ், ஃபத்தகுல்லாஹ், மக்களே ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதத்தை செலுத்துங்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும்? பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதத்தை செலுத்த வேண்டும், அதை கடைபிடியுங்கள் என்று பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், உண்மையில் மனிதன் பிள்ளைகள் விஷயத்தில் கூட நீதத்தை தவறுகிறான் என்பதுதான் பெருமானார் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிற பாடம். நாயகத்தினுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களில் பெண் பிள்ளைகளை கொஞ்சம் தாழ்மையாகவும் பெண் பிள்ளைகளை கொஞ்சம் அவர்களுக்கு இழப்பாகவும் கருதிய காலம், ஆண் பிள்ளைகளை மிக சந்தோஷமாக கருதிய காலம். நாயகம் எனவே தான் சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் சரிசமமான போக்கை நீங்கள் கைப்பிடித்துக் கொள்ளுங்கள் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி, பஷீர் அவர்களுடைய மகன் நுஅமான் அவர்களையும் அழைத்துக் கொண்டு தகப்பனார் பஷீர் வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நிற்கிற பொழுது நாயகமிடம் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் நுஅமானுக்கு என்னுடைய மனைவி சொன்னால் நீங்கள் அவனுக்கு இன்னதை அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும், என்னை கட்டாயப்படுத்தினார். எனவே என்னுடைய மனைவி பின்த் ரவாஹா சொன்னதன் அடிப்படையில் அவருக்கு ஒரு அன்பளிப்பை நான் கொடுத்தேன். சில அறிவிப்புகளில் பார்க்க முடியும், ஒரு அடிமையை கொடுத்ததாக. எனவே அதற்கு நீங்கள் சாட்சியாக வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் வந்து அந்த சஹாபி சொல்லுகிறார்கள். நாயகம் கேட்பார்கள், யா பஷீர் அலக வலதுன் சிவா ஹாதா, இந்த ஒரு புள்ள மட்டும்தானா உங்களுக்கு, வேற குழந்தைகள் ஏதாவது உண்டா? அந்த சஹாபி சொல்லுவார்கள், நஅம் யா ரசூலல்லாஹ், எனக்கு வேற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நாயகம் சொல்லுவார்கள், ஒருவனுக்கு மட்டும் கொடுத்து விட்டு, அகுல்லுஹும் வஹப்த லஹு மிஸ்ல ஹாதா, இந்த பிள்ளைக்கு கொடுத்த மாதிரியான அன்பளிப்பு உனக்கு இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கும் நீ கொடுத்தாயா என்று கேட்டார்கள். அவர்கள் இல்லை, லா இல்லை யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். நாயகம் சொல்லுவார்கள், பிறகு எப்படி நான் சாட்சியாகுவேன்? அநியாயத்திற்கு நான் துணை போகவதா? ஒருபோதும் நான் அநியாயத்திற்கு துணை போக மாட்டேன் என்று ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த சஹாபிக்கு சொல்லுவார்கள். ஒரு மகனுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதே மகனுக்கு இன்னொரு மகனுக்கும் அதை கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு என்ன கொடுக்கிறோமோ, ஒரு சாக்லேட் வாங்கி ஒரு பிள்ளைக்கு கொடுத்தா இன்னொரு பிள்ளை பார்த்து கவலைப்படுகிற அளவிற்கு நம்முடைய நடத்தைகள் அமைந்து விடக்கூடாது. அப்படி நடந்து கொண்டால் அவன் அநியாயம் செய்கிறான் என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுவார்கள் அல்லவா, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் என்பார்கள். அந்த போக்கை இஸ்லாம் ஒருபோதும் வரவேற்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு அராபியான மனிதர் உட்கார்ந்திருந்தார். அவருடைய மகன் ஓடோடி வந்து வருகிறார், ஆம்பளை பிள்ளை. ஓடோடி பக்கத்துல வந்த போது அந்த மனிதர் அந்த ஆம்பளை பிள்ளையை பிடிச்சி தன்னுடைய மடியில உட்கார வச்சு பக்கப்பலகு வாஜிலசகு, அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுத்து மடியில உட்கார வச்சார்.
கொஞ்ச நேரம் போனதுக்கு பின்னால அதே நபருடைய பெண் பிள்ளை ஓடி வருகிறார், சின்ன குழந்தை. அந்த பிள்ளைய பக்கத்துல மடியில உட்கார வைக்காம தரையில உட்கார வைக்கிறாரு, முத்தமும் கொடுக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்பார், ஃபமா அதல்த பைனஹுமா, நீ ரெண்டு பேருக்கு மத்தியில நீதத்தை செலுத்தவில்லை, சரிசமமாக காண வேண்டும் என்று அந்த நபரை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து பேசுவார். உண்மையிலேயே இதுவெல்லாம் பெருமானார் அவர்கள் சொல்லுவது வெறுமனை வார்த்தைகள் அல்ல. நாம் இன்றைக்கு அனுபவிக்கிறோமா இல்லையா? நம்மிடத்தில் ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஒரு பிள்ளைக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் பாசத்தை காமிக்கிற மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு தெரிஞ்சா கூட அந்த பிள்ளை கண் கலங்கிடும். அது ஒருபோதும் ஒத்துக்கொள்வதில்லை. பிஞ்சு உள்ளம் அதற்கு அறியாது. வாப்பா தெரியாமல் தான் அந்த பிள்ளையிடத்தில் கொஞ்சினாலும் நம்மீதும் பாசம் கொண்டவர் தான் என்பது அந்த பிள்ளைக்கு தெரிவதில்லை. இருந்தாலும் அந்த பிள்ளை அழுது போய்விடுவதற்கான காரணம் அது பிஞ்சு உள்ளம் என்பதினால். இரண்டு பேர்களையும் வைத்துக் கொண்டு ஒருவரை ஏற்றமாகவும் இன்னொருவரை தாழ்மையாகவும் பேசுவதையும் இஸ்லாம் தவிர்க்கிறது. அப்படி நாம் பேசுகிற பொழுது பிள்ளைகளுக்குடைய உள்ளத்தில் பொறாமையும் போட்டியும் ஏற்பட்டு சகோதரர்களாக இருப்பவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையும் நல்ல ஒருபாடும் ஏற்படுகிற நேரத்தை தவிர்த்து அவருடைய உள்ளத்தில் குரோதங்களை ஊட்டுவதற்கு நாமே அடித்தளம் அமைப்பதாக ஆகிவிடும். கேரளாவுல ரெண்டு பிள்ளைங்க, அக்கா தங்கச்சி, இரண்டு பேர்களுமே படிக்கக்கூடிய பிள்ளைங்க. ஒரு கட்டத்துல அக்கா என்னமோ கொஞ்சம் மார்க் எடுத்துட்டா. வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு, அவள மாதிரி நீ படிக்கலையே, அவ என்ன அழகா படிக்கிறா, அவ நல்லா படிக்கிறா பாரு, இந்த மாதிரி நீ படிக்கல என்று அந்த பிள்ளைய திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தான். என்ன ஆச்சு கடைசியில குடும்பத்தில இருந்து எல்லாரும் வெளியே போனதுக்கு பின்னால அக்காவை தன் கையாலேயே கத்தியை கொண்டு குத்தி கொண்ட வரலாறை பார்த்தோம். ஆதரவா யார் யார் இது இந்த குரோதத்தை ஏற்படுத்தியவர்கள் யார்? ஏற்றத்தாழ்வு பேச போய் அங்கே ஒரு ஊர் உயிர் பறிபோகிறது என்றால் அருமையானவர்களே, எனவே தான் நாயகம் சொன்னார்கள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதத்தை கடைபிடியுங்கள். அவர்களுக்கு கொடுத்த கொடுக்க வேண்டிய அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள், அவர்களுக்கான அன்பளிப்புகள் எதுவாக இருந்தால் சரிசமமாக பங்கு பங்கு வைக்கப்பட வேண்டும். அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கவர்மெண்ட்ல எதை கொடுக்கறதா இருந்தா நீ மௌத்தா போறதுக்கு போனாலும் எழுதுவேங்கிறான், நீ மௌத்தா போறதுக்கு முன்னால எழுதி வைக்காதங்கிறான். ஏன்னா இவன் எழுதுறத ஃபுல்லா எடுத்துட்டு வெளியே அனுப்பிடுறான் அம்மா அப்பாவை. ஆனா அதுலயும் கொஞ்சம் கவனம் வேண்டும். அருமையான சகோதரர்களை, அப்போ சரிசமமான நிலையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாகவே குழந்தைகள் விஷயத்தில் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல பிள்ளைகளுடைய உணர்வுகளை நான் சொல்லுவது ஒரு ஒரு பதினைந்து வயது சிறுவருடைய வாலிபருடைய கதை அல்ல. பச்சிளம் குழந்தைகள், ஒரு வயது, இரண்டு வயது, மூன்று வயது, ஐந்து வரையிலும் உள்ளதான பிள்ளைகளுக்கு என்று சில உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதை நமக்கு உண்டு.
நம்ம வெளியில வரும்போது அவசரமா கிளம்பி நிற்கும் போதுதான் நம்முடைய புள்ள ஓடி வருவான். பாப்பா நான் எழுதின படத்தை கொஞ்சம் பாருங்களாம்பா, அதுல நான் செஞ்ச அந்த விளையாட்டு பொருட்களை கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்களேன்பா. நம்ம உடனே வெளியில் போகாம ஒரு நிமிஷம் லேட் ஆகலாம், அல்லது ஒரு ரெண்டு நிமிஷம் பிந்தி போகலாம். அதை போய் பார்த்து வருகிறோம் அல்லவா, அந்த குழந்தைக்கு அது மிகப்பெரிய மிகப்பெரிய உணர்வை அதற்கு கொடுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி குழந்தைகளின் உணர்வுகளை நாயகம் அவர்கள் உணர்ந்து வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு ஒரு தம்பி இருந்தான், அவனுக்கு புனை பேர் அபூ உமேர் என்று அவனுக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவனுடைய பெயர் வேறு, அபூ உமேர் என்று தான் அவனை அதிகமாக நாங்கள் அழைப்போம். அந்த அபூ உமேர் ஒரு சிட்டுக்குருவி வளர்த்து வந்தான். சையதுனா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த செய்தியை. ஒரு சஹாபி சொல்லுகிற தகவல், எனக்கு என்ன அந்த தம்பி சிட்டுக்குருவியை வளர்த்த வந்த போது அந்த சிட்டுக்குருவி மௌத்தான போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். அபூ உமேர் சோகமா உட்கார்ந்திருந்தான், சின்ன புள்ளதான், சின்ன தம்பி. பெருமானார் அவர்கள் கேட்பார்கள், ஏன் அபூ உமேர் எப்படி உட்கார்ந்து இருக்கிறார்? அப்ப நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அவன் வளர்த்து வந்த சிட்டுக்குருவி மௌத்தா போச்சுது, கவலையில இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவையாது, ரசூலுல்லாஹ்க்கு வந்துட்டு வீட்டுல நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறான். நாயகம் அவர்கள் அந்த அபூ உமேர் சொல்லப்படுகிற அந்த சின்ன குழந்தைக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து கேட்டாங்க, அபூ உமேரே, நீ செல்லமா வளர்த்து அந்த செல்ல சிட்டுக்குருவி மௌத்தா போச்சுதோ? ஆமாம் யா ரசூலுல்லாஹ் என்று அந்த குழந்தை அழுது போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடவி ஆறுதல் படுத்தினார்கள் என்ற ஹதீஸ்களில் பார்க்க முடியும். அருமையானவர்களே, நாயகம் எந்த அளவிற்கு, எனவேத்தான் பெருமானார் அவர்கள் இந்த அளவிலும் நாயகத்திற்கு ஒப்பாக ஒரு தலைவர் உலகில் இல்லை என்று பேசப்படுவதற்கான காரணம், பெருமானார் அவர்கள் சிறிதிலிருந்து பெரிது வரையிலே நாயகம் முன்மாதிரி. பெருமானார் அவர்களை எதிர்த்து நிற்பதற்கோ போட்டிக்கு கூட நிற்பதற்கு இந்த உலகத்தில் யாருக்கும் தகுதி இல்லை. குழந்தைகளிடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய மிக அழகான உணர்வுகள் இதுவெல்லாம். இப்படி எத்தனையோ வரலாறுகளை சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தன்னுடைய பேர பிள்ளைகளை புடிச்சு முத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அக்ரா இப்னு யாபிஸ் அப்படிங்கிற ஒரு சஹாபி வர்றாங்க. முத்திக்கிட்டு இருந்த பார்த்தோம் அந்த சஹாபிக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. யா ரசூலுல்லாஹ், நீங்க பிள்ளைங்கெல்லாம் பிடிச்சி முத்துவீங்களான்னு கேட்டாங்க. இந்த சஹாபி அவங்க ஆராபியான சஹாபி, கிராமவாசி. எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க யார சொல்ற, இந்தி அசமாக்கும், எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க. சேச்சா நான் அப்படிலாம் முத்துறது இல்லைன்னா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்வார்கள், மல்லம் யர்ஹம் லா யுர்ஹம்.
எவன் இரக்கம் காட்டவில்லையோ அவனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு நாம் காட்ட வேண்டிய இரக்கங்களை சரியான முறையில் காட்டினால் நாளை நாம் வயதானதற்கு பின்னால் அந்த பிள்ளைகள் நமக்கு இரக்கம் காட்டுவார்கள் என்பதும் அந்த ஹதீஸினுடைய அர்த்தம் என்பதாக இமாம் பெருமக்கள் மிக தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணர்வுக்கு உணர வேண்டிய உணர்வுகளைப் போல அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் என்று சிலது உண்டு. அவங்களுக்கு உரிமை கிடையாது. சின்ன பிள்ளைங்க வந்தா ஓரமா போய் உட்கார வைக்கிறது, பெரியவங்க உட்கார்ந்து சில வீடுகள்ல பார்த்தா அதிகமான வீடுகள்லையும் ஏதாவது விருந்தாளிகள் வந்திருந்தா அந்த விருந்தாளிகளுக்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலகாரங்களை பிள்ளைகள் எடுக்கிற பழக்கம் உண்டு. அப்படிதானே? பிள்ளைகள் எடுக்கிற பழக்கம் இருக்குதானே? உங்க வீட்டுல யார் வீட்டுலயும் அப்படி இல்லையோ? அமைதியா இருக்கீங்க. எல்லா வீட்லயுமே இருக்கு. பிள்ளைகள் பலகாரம் வைக்கப்பட்டால் அந்த பலகாரத்தை வந்து எடுக்கிற பழக்கம் பிள்ளைகளுக்கு உண்டு. தயவு செய்து வந்து எடுக்கிற பொழுது அவர்களை நிசானப்படுத்தி விடக்கூடாது. பிஞ்சு உள்ளத்தில் எது பதிய செய்யப்படுகிறதோ அதுதான் கடைசி வரையிலையும் இருக்கும். அந்த பிள்ளை ஒரு விதமான அச்சத்திற்கு ஆளாக்கப்பட்டு விடுவார். ஒரு குழப்பத்தை எடுத்து போறதுனால ஒண்ணும் குறைய போறதில்லை. அதை சாப்பிடாம இருந்தாலும் விருந்தாளிக்கு ஒண்ணும் ஆக போறதில்லை. எடுத்துட்டு போட்டுன்னு சொல்லி பிள்ளைகளை அப்படியே சும்மா விட்டு விட வேண்டியதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்று நாயகத்தினுடைய பட்டியல்களில் ஏராளமான தகவல்களை பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும் போது அல்லது ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது அவர்களுக்கு குடிப்பதற்கு பானம் கொடுக்கப்படுது. அதை குடித்த நாயகம் மிச்சம் இருந்த அந்த பானத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குலாம் சிறு பிள்ளை இருந்தார், இடது பக்கத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க. ஏன்னா வலது பக்கம் கொடுக்கிறதான சுன்னத்து, அதனால சின்ன பிள்ளைகிட்ட வலது பக்கத்துல கொடுக்கிற சுன்னத்து, பெரியவர்களை முற்படுத்துவது என்பது அதுவும் ஒரு சுன்னத்து, மரியாதை. எனவே நாயகம் சின்ன பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, இந்த பானத்தை நான் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு கொடுக்கட்டா? அத்தஅதல்லி அன் உஅதிய ஹாஉலாஇ, என் கையில் இருக்கக்கூடிய இந்த கோலை அதில் இருக்கக்கூடிய பானத்தை என் பக்கத்தில் இருக்கும் பெரியவருக்கு கொடுக்கட்டா? அவர் சொல்லுவார், சஹல் இப்னு சாத் என்கிற சிறியவர், அவர் சொல்லுவார், இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நான் சம்மதிக்கவே மாட்டேன். உங்களுடைய வாய்ப்பட்ட அந்த கோலை அது எனக்கு தான் கிடைக்க வேண்டும், அதை ஒருபோதும் நீங்கள் பக்கத்தில் இருப்பவருக்கு கொடுப்பதற்கு நான் அதை அனுமதிக்க மாட்டேன். யார சொல்லலாம் எனக்கு கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வார்த்தை பேசவில்லை. அந்த கோலையும் அதிலிருந்த நீரையும் பெருமானார் அவர்கள் பக்கத்தில் இருந்த சின்ன சிறு பிள்ளைக்கு கொடுத்தார்.
அருமையானவர்களை, உரிமைகள் குழந்தைகளிடத்திலும் பேணப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் சரியான முறையில் கொடுக்கப்படாமல் இருந்தால் நாளை அந்த பிள்ளை வளர்ந்து வந்தால் அதனுடைய உள்ளத்தில் உரிமைகள் தரப்படாத ஒரு பிள்ளையாக வளர்ந்து வருகிற பொழுது அதனுடைய உள்ளத்தில் நாம் நினைக்காத கற்பனைகளை எல்லாம் உள்ளத்தில் வைத்திருக்கும். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைதான், சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைதான். மன் கான இன்தஹு சபிய்யுன் ஃபல்யதசாபாலஹு. நாயகம் சொல்லுகிறார்கள், ஒரு சின்ன பிள்ளை உன் பக்கத்துல இருந்ததுன்னா நீயும் சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்க. நீ சின்ன பிள்ளை மாதிரி இருந்தா நம்மளுடைய மரியாதையை விட்டல்ல. அந்த சின்ன பிள்ளைக்கு தோதுவான முறையில் கதை சொல்லுவதோ அல்லது அந்த பிள்ளைக்கு தோதுவான முறையில் உட்கார்ந்து விளையாடுவதோ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற செய்தி இதுவெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். மிகப்பெரிய இமாம் இமாமனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை ஹதீஸ் பாடம் நடத்துவதற்காக வேண்டி கொண்டு உட்கார வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் மாணவர்கள்லாம் வெளியே போனாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் வெளியே போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தவங்க அந்த போனவங்க எல்லாம் திரும்ப வர்றாங்க. வந்து இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கும்போது அவங்க அங்க உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? ஹதீஸ் பாடத்தை கற்பித்துக் கொடுப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய மார்க்க அறிஞர் சின்ன பிள்ளை இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு சின்ன பிள்ளை வந்து உட்கார வச்சிருந்தவங்க திடீர்னு ஆளை காணும் பார்த்தா அந்த பக்கம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேட்பாங்க, வந்தவங்க கேட்பாங்க, நீங்க போய் இப்படி விளையாடிட்டு இருக்கிறீங்களா? அப்ப அவங்க சொல்லுவாங்கன்னா, நபியினுடைய மகனாக இருந்தால் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தான். நபியினுடைய மகனாக இருந்தாலும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தான், எனக்கு என்னுடைய வயதிற்கு ஏற்ற பழக்கங்கள் எனக்கு இருக்கத்தான் செய்யும் என்று சையதுனா இமாமனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த நபருக்கு சொல்லுகிறார்கள். உரிமைகள் கொடுக்கப்படுவதும் அவர்களுக்கான உணர்வுகளை புரிந்து கொள்வதும் அவர்கள் மீது காட்டப்படுகிற அந்த பாசத்தில் பாகுபட்சம் காட்டாமல் இருப்பதும் இதுவெல்லாம் இஸ்லாம் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கருப்பு புள்ளிகள் போடப்பட்ட ஒரு ஆடை கொண்டு வரப்படுது. ஒரு ஆடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையில கொடுக்குறாங்க. அப்ப பெருமானார் சபையில இருந்தவங்கள்ட்ட கேட்பாங்க, யாருக்காவது இந்த ஆடை வேணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே சஹாபிகள் தான் அமைதியா இருந்தாங்க. இப்ப பெருமானார் அவர்கள் ஹாலித் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் உம்மு ஹாலித் என்கிற அந்த சின்ன பிள்ளையை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அந்த பிள்ளைய இடுப்புல வச்சு தூக்கி கொண்டு வர்றாங்க சஹாபிகள். சின்ன குழந்தை தானே, தூக்கி கொண்டு வர்றாங்க. பெருமானார் அவர்கள் பக்கத்தில் வந்தவுடன் நாயகம் அந்த கருப்பு புள்ளி போடப்பட்ட அந்த ஆடையை எடுத்து பெருமானார் அவர்கள் அந்த சின்ன பிள்ளைக்கு அணிவிச்சு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்றாங்க, சனாசன சனாசன ரொம்ப அழகா இருக்கிற. இந்த சனாசனாங்கிற வார்த்தை அபிசீனியாவுடைய பாசை. ஏன்னா அந்த புள்ள அபிசீனியா நகரத்தை சார்ந்தது. பெருமானார்கள் சனா சனா அழகாக இருக்கிற அப்படின்னாங்க. குழந்தை என்ன செய்யும்? முதல்ல முதல்ல அப்படி பம்மி பம்மி நிற்கும், அப்படித்தானே? புதுசா பாக்குற ஆட்களை கொஞ்சம் அப்படியே நிற்கும். கொஞ்ச நேரம் பழந்ததுக்கு பின்னால என்ன செய்யும், தலையில ஏறி உட்கார்ந்து பேன் பார்க்க ஆரம்பிக்கும். இந்த சனாசனா பெருமானார் அவர்கள் புகழ்ந்த அந்த குழந்தை இருக்குதே, கொஞ்ச நேரம் கழிஞ்சதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நுபுவத்தை பிடித்து அப்படியே கிள்ள ஆரம்பிச்சு, நுபுவத்தை பிடிச்சு அப்படி கொஞ்ச நேரமா அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்களுடைய அந்த பிள்ளையினுடைய தகப்பனார் வந்து சொல்லுவார், ஹாலித் இப்னு சயீத் சேட்டை பண்ணாத அமைதியாரு சொல்லி ஒரு சின்ன ஒரு அடியை கொடுத்து அமைதிப்படுத்துவார். நாயகம் உத்ருக்குஹா, அவளை விட்டு விடுகிறார், எதுவுமே சொல்லாத, எதுவுமே திட்டாத, அவளை அமைதியாக விடு. குழந்தைகள் குழந்தைகள் தான், அவர்களிடத்தில் இருக்கிற பொழுது நாமும் குழந்தைகள் போல் அவர்களோடு பழக வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லித் தருகிறார்கள். சில நேரங்கள்ல பிள்ளைங்க ஏதாவது நம்ம டென்ஷன்ல இருக்கும்போது ஓடி வந்து ஏதாவது பண்ணி விட்டு போயிடும், வீடுகளில் நடக்கிறதான். அந்த நேரத்துல நம்மளும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஏதாவது பிள்ளைய கிள்ளவோ அடிக்கவோ கோபப்படவோ செஞ்சா அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு அந்த பிள்ளை நம்ம பக்கத்திலேயே வர்றதில்லை. இது மனிதனுடைய இயல்பான பழக்கம். ஆனால் அப்படி கூட நம்முடைய பழக்கத்தை ஆக்கிக் கொள்ளாமல் அந்த நேரத்தில் குழந்தைகளோடு குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரங்கள்ல பிள்ளைங்க ஏதாவது குசுறுதி காட்டினாலோ சேட்டை பண்ணாலோ தாய்மார்களுடைய அதிகமான பழக்கம் பிள்ளைகளுக்கு மாறாக துஆ செய்வது. லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் வலா ததுஉ அலா அவுலாதிக்கும். நாயகம் சொன்னார்கள், உங்களுக்கு எதிராகவும் நீங்கள் துஆ செய்ய வேண்டாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் துஆ செய்ய வேண்டாம். நம்ம கேட்கிற துஆ என்னவாக இருக்குமோ அது நம்முடைய பிள்ளைகளுக்கு சில நேரங்கள்ல ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் கேட்கிற துஆ நல்லதாக இருந்தால் அவருடைய வாழ்க்கைக்கு அது தோதுவானதாகவும், நாம் கேட்கிற அந்த துஆ கோபத்தில் வருகிற கொப்பளிக்கிற வார்த்தைகள் மோசமாக இருந்தால் அது பிள்ளைகளுக்கு ஆபத்தாகவும் போய்விடும். அப்துல் ரஹ்மான் பின் சுதைஸ், மக்கா ஹரமைனுடைய மதீனா மக்காவுடைய தலைமை இமாம் அப்துல் ரஹ்மான் பின் சுதைசி அவர்கள் ஒரு தடவை ஜுமா மேடையில் பிரசங்கத்தில் சொல்லுகிறார், ஒரு நாட்டுல ஒரு பிள்ளை இருந்தது, ரொம்ப சேட்டை பண்ற புள்ள, வீட்டிலேயே ரொம்ப சேட்டை, அடக்க முடியாத சேட்டை. கடைசியில ஒரு நாள் அவன் அந்த பிள்ளையினுடைய வீட்டுல விருந்தாளிகள் வந்தபோது அந்த விருந்தாளிகளை உபசரிப்பதற்காக வேண்டி அந்த பிள்ளையினுடைய தாயாரு சமைக்கிறாங்க. கறியெல்லாம் வெட்டி போட்டு நல்ல முறையில சமைச்சிட்டு இருக்கும் போது இந்த புள்ள என்ன செய்யுது, கொஞ்சம் போல கல்லும் மண்ணும் அள்ளி கொண்டு வந்து அந்த கறி பாத்திரத்தினுடைய மேற்பரப்பு அந்த மூடியை திறந்து உள்ள போட்டுருச்சு. எந்த தாயாவது விடுவாங்க? கஷ்டப்பட்டு கணவர் ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வர சிரமம் தான் தெரியும்.
இந்த புள்ள அந்த கறியில, பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கறியில மண்ணையும் அல்லையும் அந்த மண்ணையும் கல்லையும் அள்ளி வீசியது. அந்த அம்மா கோபத்துல நீ ஹரமனுடைய இமாமா போன்னு சொல்லி திட்டுச்சு. அவர் ஹரமுடைய அந்த ஹுத்துபா மேடையிலிருந்து பிரசங்கிக்கிறார். நீ ஹரமனுடைய இமாமாக போ, அல்லாஹ் உன்னை அப்படி ஆக்குவானாக என்று துஆ செய்தது. நீங்கள் இன்று பார்க்கப்படுகிற இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு சுதைசி தான் அந்த தாயினுடைய துஆவை பெற்றவர். அருமையானவர்களே, ஒரு கோபம் வருகிற பொழுது எதையோ பேசினால் அந்த பிள்ளைகளுக்கு அது ஆபத்தாக போய்விடும். திருநெல்வேலியில ஒரு பையன் போய் உம்மாட்ட போய் நான் குளிக்க போறேன்னு கேட்கிறான். அந்த அம்மா போகாதங்குது. திரும்ப திரும்ப இல்ல நான் நண்பர்களோட போகத்தான் செய்வேங்கிறான். இந்த அம்மா கடைசியில கோபத்தினுடைய உச்சகட்டத்தில் போன இந்த தாயார் நீ அப்படியே போயிருச்சு, அப்படியே போயிருந்துட்டுச்சு. குளிக்க போனவன் திரும்ப வரவில்லை. இரண்டு நாட்கள் தேடுகிறார்கள். தாமிரபரணி ஆறுனுடைய ஒரு ஓரத்தில் பெரிய குழாயின் இடையில் அவன் சிக்கி மூத்தானதாக பத்திரிகையில் படிக்க முடிந்தது. நாம் கேட்கிற துஆ எப்போது பிள்ளைகளுக்கு கபூலாகும் என்று சொல்ல முடியாது. இமாம்களுடைய வரலாறுகளை எல்லாம் பார்த்தால் அவருடைய தாயார்கள் செய்த துஆக்கள் எல்லாம் கோபம் வரும்போது நீ ஹாஃபிலாக போ, நீ ஆலிமாக போ, நீ சமுதாயத்தினுடைய அமீராக போ என்று துஆ செய்ததாக வரலாறை பார்க்க முடியும். எனவே பிள்ளைகளிடத்தில் நாம் பேசுகிற பொழுதும் சரிதான், அவர்களிடத்தில் பழகுகிற பொழுதும் சரிதான், அவர்களுக்கெந்த குணத்தோடு நாமும் மாற வேண்டும் என்பதை மிக தெளிவாக இஸ்லாம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் அவர்களை கண்டிக்க வேண்டிய நேரத்திலும் அன்போடும் பாசத்தோடும் அவர்களை கண்டிக்க வேண்டும். அதிலும் எந்த விதமான குறைகளையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிள்ளைகள் மீது பாசமுள்ள பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்முடைய வயதான காலத்தில் நம் மீது பாசமுள்ள பிள்ளைகளாக அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி தந்தல் புரிவானாக. பல வருடங்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அல்லாஹ் நல்ல சாலிஹான கண் குளிர்ச்சியான மக்களை அல்லாஹ் மிக விரைவில் வழங்கியல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.